السلام عليكم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا، وإن تولوا فإنما هم في شقاق، فسيكفيكهم الله وهو السميع العليم. وقال سيدنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم: من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد. يا سيدي يا رسول الله خذ بيدي، ما لي سواك ولا ألوي على أحد. إني إذا مسني ضيم يروعني، أقول يا سيد السادات يا سندي، فاق النبيين في خلق وفي خلق، ولم يدانوه في علم ولا كرم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. கண்ணியத்திற்குரிய இவ்விழாவின் தலைவர் அவர்களே, சாதாத்மார்களே, சமுதாய பெரியவர்களே, உலமா பெருமக்களே, வாலிப சகோதரர்களே, மாணவர்களே, அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ஹபீப் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பாடப்படுகின்ற புகழ் மாலைகளை கேட்பதற்காக வேண்டி, அதன் மூலமாக ஈருலக வெற்றிகளையும் பெறுவதற்காக வேண்டி நம்மை இந்த மஜ்லிஸில் ஒன்று சேர்த்ததை போன்று, நாளை சுவனபதியில் அஷ்ரஃபுல் வரா முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. நாம் இங்கே செலவு செய்கின்ற ஒவ்வொரு மணித்துளிகளையும் அல்லாஹு தஆலா பொருந்தி கொண்ட அவனுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருந்தி கொண்ட சாலிஹான அமலாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாழுகின்ற காலமெல்லாம் அவனுடைய கட்டளைகளுக்கு அடிபணிந்து அவனுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனமாற உளமாற நேசித்து இந்த உலகத்தை விட்டும் பிரியும் தருவாயில் காமிலான ஈமானுடன் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டவர்களாக, சுவர்க்கத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தவர்களாக அல்லாஹ் நம்மை இந்த உலகத்தை விட்டும் விடைபெறச் செய்வானாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நவீன இஸ்லாமிய உலகு மிகப்பெரிய கொள்கை பிரச்சனைகளில் சிக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த தருணத்தில் ஒவ்வொரு முஸ்லிமும் சிந்திப்பதற்கு வாய்ப்புண்டு. எத்தனையோ கூட்டங்களும் எத்தனையோ குரூப்புகளும் இங்கே நிலவுகின்ற நேரத்தில் நாம் எந்த மார்க்கத்தை இஸ்லாமாக அங்கீகரிப்பது என்ற சந்தேகம் எழுவதற்கு வாய்ப்புண்டு. அந்த சந்தேகத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விடை அளிக்கின்றான்.
இப்ப நவீன உலகில் இஸ்லாமியர்கள் என்று சொல்லக்கூடிய எல்லா குரூப்புகளும் தங்களுக்கு சாதகமாக குர்ஆன் ஆயத்துகளையும் ஹதீஸ்களையும் ஓதுகிறார்கள். இந்த கட்டத்தில் நாம் எதை ஏற்றுக்கொள்வது? நாமும் குர்ஆனை ஓதுகிறோம், ஹதீஸை ஓதுகிறோம், ஹதீஸை படிக்கின்றோம், குர்ஆனுடைய ஆயத்துகளையும் கேட்கின்றோம். ஆனால் யாருடைய ஈமானை, யாரை பின்பற்றி நாம் இந்த உலகத்தில் வாழ்வது, நம்முடைய ஈமானை யாருடைய அடிப்படையில் அமைத்துக் கொள்வது என்ற சந்தேகம் நமக்கு எழலாம். ஒரு விஷயத்தை நாம் முதலில் சிந்தனைக்கு கொண்டு வர வேண்டும். அஸ்ரஃபுல் வரா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக வந்து நமக்கு இஸ்லாத்தை சொல்லித் தரவில்லை. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இறுதி ஹஜ் ஹஜ்ஜத்துல் வதாஇல் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஹஜ்ஜிற்கு வருகிறார்கள் என்ற செய்தியை கேட்ட லட்சக்கணக்கான சஹாபாக்கள் மக்காவை நோக்கி புறப்படுகிறார்கள். அரஃபாத்துடைய மண்ணில் வைத்து அஸ்ரஃபுல் வரா முஹம்மது ரசூலுல்லாஹி ஒரு பிரசங்கம் நடத்துகிறார்கள். என் அருமை சஹாபாக்களே, என்னை பார்த்து முஸ்லிமாவதற்குரிய பாக்கியத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். இந்த உலகத்தில் யாரும் அதை பெறவில்லை. ஆனால் இந்த உலகத்தில் உங்களை தவிர கோடிக்கணக்கான மக்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்காமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இஸ்லாமை கொண்டு செல்லக்கூடிய பொறுப்பு உங்களுக்குரியது. ஃபல்யுபல்லிகு ஷாஹிது மின்குமுல் காயிப. இங்கே என்னுடைய சபையில் வந்தவர்கள், என்னை பார்த்தவர்கள், என்னுடைய பேச்சை கேட்டவர்கள் நீங்கள் நீங்கள் தான் இந்த உல அகில உலகிலும் இஸ்லாமிய வெளிச்சத்தை கொண்டு போகக்கூடிய என்பதாக அஸ்ரஃபுல் வரா முஹம்மது ரசூலுல்லாஹி தன்னுடைய அருமை சஹாபாக்களுக்கு இஸ்லாமை போதிப்பதற்காக வேண்டி பொறுப்புகளை ஒப்படைக்கிறார்கள். அப்ப இந்த கட்டத்தில் சஹாபாக்கள் எந்த ஒரு இஸ்லாமை நமக்கு கற்றுத் தந்தார்களோ, அருமை சஹாபாக்கள் உலகுடைய எல்லா திசைகளிலும் எந்த இஸ்லாமை போதித்தார்களோ அதுதான் இஸ்லாமாக முடியும். சஹாபாக்களை புறம் தள்ளிவிட்டு சஹாபாக்களை பின்பற்றாமல் அவர்களுடைய வழிமுறைகளை நாம் அணுகி அதை அனுசரித்து நாம் வாழவில்லை என்று சொன்னால், நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி எந்த ஒரு இஸ்லாமை நமக்கு சொன்னார்களோ அந்த இஸ்லாமை நமக்கு பெற முடியாது. அப்ப இஸ்லாம் நபிகள் நாயகம் நமக்கு நேரடியாக சொன்னதல்ல. அருமை சஹாபாக்கள் உலகத்துடைய எல்லா பகுதிகளுக்கும் சென்றார்கள், இந்தியாவிற்கும் வந்தார்கள். அவர்கள் எந்த இஸ்லாமை இங்கே போதித்தார்களோ அதுதான் இஸ்லாம். நாம் ஹதீஸ்களை பின்பற்றுவதாக நாம் சிலர்கள் சொல்லலாம், ஹதீஸை தான் எடுக்க வேண்டும், சஹாபாக்களை பின்பற்றக்கூடாது என்று. நாம் கேட்கிறோம், எந்த ஒரு ஹதீஸையாவது சஹாபாக்களுடைய துணை இல்லாமல் பின்பற்ற முடியுமா?
ஹதீஸை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிறோம், ஹதீஸை தான் நாம் எடுக்க வேண்டும் என்று சொல்கிறோம். அந்த ஹதீஸை பெற வேண்டும் என்று சொன்னால் சஹாபாக்கள் அந்த ஹதீஸை நமக்கு சொல்லித்தர வேண்டும். சஹாபாக்கள் வழியில்லாமல், சஹாபாக்களுடைய மாணவர்கள் வழியில்லாமல் அஷ்ரஃபுல் வரா முஹம்மது ரசூலுல்லாஹியுடைய எந்த ஹதீஸையும் இந்த உலகம் பெற முடியாது. புகாரியாக இருக்கட்டும், முஸ்லிமாக இருக்கட்டும், உலகத்தில் உள்ள எல்லா ஹதீஸ் கிரந்தங்களாக இருக்கட்டும், அருமை சஹாபாக்கள் மூலமாகத்தான் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி சொன்னதாக சஹாபாக்கள் சொல்லித் தருகிறார்கள். அன் அபீ ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு ஹதீஸில் காணும். அன் அபீ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு ஹதீஸில் இருக்கும். அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. இப்படி.